வணக்கம், வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது சிறுநீரக கற்கள் உருவாவதால் ஏற்படக்கூடிய துன்பத்தை போக்கக்கூடிய எளிய நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவ முறையை அறிந்து கொள்வோம். மூத்திரம் சம்பந்தமான நோயை மூத்திர கிரிச்சரம், அஸ்மரி என சித்த மருத்துவத்திலே கூறப்படும். இதில் சுக்லாஸ்மரி என்பது கல்லடைப்பு. இந்த தொந்தரவு இருந்தால் பீஜத்திலே வீக்கமும் கீழ் வயிற்றிலே வலி, சிறுநீர் ரொம்ப நேரம் அப்படியே பொறுத்து பொறுத்து வரும். விந்து அல்லது சுண்ணாம்பு சத்து வாயுவினால் உணர்ந்து மணல், சிறுபயிறு, கடலை, சுண்டைக்காய், பேரிச்சங்கொட்டை இதுபோல் கல்லுகளாக திரண்டு நீரோடு சேர்ந்து நீர் நாளத்தின் வழியே வெளியே தள்ளப்படுகிறது. உடலிலே வாயு முரண்பாடாக இருந்தால் ஒரு துளி கூட சிறுநீர் இறங்காது, அதிக வேதனையை தரும். இதனால் முதுகுவலி, குமட்டல், வாந்தி, நிறமாறிய சிறுநீர், ரத்தம் கலந்த மாதிரி சிறுநீர், காய்ச்சல் இவைகளெல்லாம் ஏற்படும். இத்தகைய நிலையில் உள்ளவர்கள் இத்துன்பத்திலிருந்து விடுபட நமது பாரம்பரிய எளிய தமிழ் மருத்துவ முறையை அறிவோம். இதற்கு பயன்படும் மூலிகை யானை நெரிஞ்சில். இந்த யானை நெரிஞ்சில் சமூலமாக எடுத்து வந்து வேர் உட்பட அனைத்து பகுதிகளையும் எடுக்க வேண்டும். அலசி தண்ணீரில் ஊற வச்சு வேக வச்சு அந்த நீரை இறக்கி வடிகட்டி குடித்து வர வேண்டும். இதை காலையிலையும் இரவிலையும் சாப்பாட்டுக்கு முன்பாகவோ பின்பாகவோ இந்த பிரச்சனைக்கு தக்கபடி சாப்பிட்டு வரலாம். இவ்வாறு சாப்பிட்டு வந்தோம்னா சில நாட்களிலேயே சிறுநீரக கற்கள் வெளியேறும். எனவே இந்த எளிய நமது பாரம்பரிய மருத்துவ முறையை பிரச்சனையுடையோர் பயன்படுத்தி இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.